அடிக்கிற வெயிலுக்கு lessi குடித்தா நல்லா உடம்பு கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு அண்ணன்கிட்ட போயிட்டு, அண்ணா எனக்கு ஒரு லெசியை போட்டு தாங்க, எனக்கு வேறு உடம்பு ஹீட்டாக இருக்குது, நான் அது குடித்தா உடம்பு கூலிங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன்கிட்டே போயிட்டேன். அந்த அண்ணன் என்ன பண்ணிட்டார் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கெட்டில் ரெடி பண்ணி வச்சுன்னா அந்த தயிர் நல்லா கட் பண்ணி கட் பண்ணி ஒரு பெரிய குண்டால போட்டு அதில் ஒரு கிலோ சர்க்கரையை எடுத்து போட்டுக்கினாருங்க. போட்டதுக்கு அப்புறம் அதில் வாசனைக்காக இந்த வெண்ணிலா எசன்ஸ் அதில் போட்டு ஒரு மிஷினை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கிறாரு அந்த அண்ணனும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்க்கறது முன்னாடி உங்களுக்கு அப்பா பிடிக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு, உங்களுக்கு அம்மா பிடிக்குன்னா இந்த சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் மிஷினில் போட்டு நல்லா அடித்ததுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் எடுத்து அந்த lessi நல்லா ஃபுல்லாக ஊற்றினாங்க. ஊற்றுனதுக்கு அப்புறம் இந்த பால் ஆடை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் எல்லாத்துலேயும் மேலே வச்சுக்கினாங்க. வச்சதுக்கு அப்புறம் இந்த உலர்ந்த திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் என்கிட்ட வச்சு என்கிட்ட தந்தாங்க. நானும் எடுத்து குடிச்சு பார்த்தேன் பாருங்கள். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நல்லா உடம்பு கூலிங்காகவும் இருந்துச்சு. ஆனால் இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா சொல்கிறாங்க. 50 ரூபாய்க்கு ஒர்த்தானா மட்டும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் தட்டி.